அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு தமிழகத்தினுடைய வெல்ஃபேர் schemes நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து நம்ம அடுத்த schemes நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தொடர்ச்சியாக பார்த்துட்டே வாங்க. கிட்டத்தட்ட 5-6 வீடியோக்கு மேலே நம்ம வந்து தமிழக அரசினுடைய நலத்திட்டங்கள் நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ 2021-24 வரை இருக்கக்கூடிய தமிழக அரசால் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு துறைகளுக்கான நலத்திட்டங்களை நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து தற்போது முதல்வரின் முகவரி. இந்த முதல்வரின் முகவரி அப்படின்றதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து துறைகளுடைய பிரச்சனைகளை வந்து முதல்வருடைய பார்வையில நேரடியாக கொண்டு செலுத்துவதே முதல்வரின் முகவரியோட முக்கியமான ஒரு திட்டம். ஓகே, ஸோ நமக்கு தெரியும், பொதுவாக வந்து ஒரு மாவட்டங்களிடையும் ஒரு மாவட்டங்களுக்குள்ள பல்வேறு துறைகள் நமக்கு இருக்கலாம். ஒவ்வொரு துறைகளில் மக்களுடைய தேவைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய சர்வீஸ் எங்கேயாவது பாதிக்கப்படும் பட்சத்தில், அவர்களுக்கான ஆவணங்கள் குறைபாடு ஏற்படும் பட்சத்தில், ஸோ ஒரு சில சிக்கல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், முதல்வரின் முகவரி அப்படின்ற நேரடி அஞ்சல் மூலமாகவோ அல்லது வெப்சைட் இணையதளம் மூலமாகவோ முதல்வருடைய பார்வைக்கு ஒரு தனி இது வந்து முழுக்க முழுக்க முதல்வருடைய நேரடியான ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த முதல்வரின் முகவரி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இது பழைய பேர்ல பார்த்தா சிஎம் செல் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டு தற்போது வந்து முதலமைச்சரின் உதவி மையம் அல்லது முதல்வரின் முகவரி அப்படின்ற ஒரு தனி ஒரு பிளாட்ஃபார்ம், இதுக்கென்று ஒரு தனி துறைகளே ஒதுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எல்லா துறைகளிலுமே இதில் அடங்கியிருக்கு. மின்துறையிலிருந்து வருவாய்த்துறை வரைக்கும் மின்துறை, சுகாதாரம், பொது விநியோகம், முதியோர் நலம், கல்வி, வருவாய்த்துறை, உள்ளாட்சி, மகளிர் நலம், விவசாயம் போன்ற பல்வேறு துறைகள் இதில் அடங்கியிருக்கக்கூடிய அந்த பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல்வருடைய பார்வைக்கு நேரடியாக கொண்டு செலுத்துவதே இந்த முதல்வர் முகவரியோட மிகப்பெரிய திட்டம். கிட்டத்தட்ட முதலமைச்சருடைய ஒரு குறை தீர்ப்பு மையம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது குறை தீர்ப்பு உதவி முறைகள், உதவித்துறைகள் அப்படின்றத நம்ம சொல்வதா சொல்ல முடியும். ரைட். இதோடைய ஹெல்ப்லைன் நம்பர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 1100 அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. 1100 அப்படின்றது முழுக்க முழுக்க இதோட டயலிங் நம்பர். இது நீங்கள் ஃபோன் பண்ணால் உங்களுடைய என்னென்ன குறைகள்ன்றது அதுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. நவம்பர் மாதம் 14ஆம் தேதி 2021 இது தற்போது அவருடைய ஆட்சிக்கு வரும் அந்த காலகட்டத்தில் அந்த வருடத்திலே இது தொடங்கப்பட்டது. இதனுடைய சிறப்பு அதிகாரியாக அன்றைக்கு திரு ஷில்பா பிரபாகர் சதீஷ் அப்படின்றவர் நியமிக்கப்பட்டார். இது சம்பந்த புகார்களை உடனடியாக நடவடிக்கை, அதாவது கொடுத்திருக்கிற ஒரு 30 நாட்களுக்குள்ள அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்து மக்களுக்கு தீர்வு வழங்குவதே முதல்வரின் முகவரியுடைய மிகப்பெரிய ஒரு திட்டம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்ன கேட்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய டேட்டை கேட்க வாய்ப்பு இருக்கு. நவம்பர் மாதம் 14ஆம் தேதி 2021 டேட்டை கேட்கலாம். கூடுதலாக இதனுடைய சிறப்பு அதிகாரி என்று யாரும் திரு ஷில்பா பிரபாகர சதீஷ் அவர்களுடைய பேர் கேட்கலாம். டோல் ஃப்ரீ எண் 1100 இதனுடைய பேரை கேட்கலாம். அதற்கப்புறம் கூடுதலாக முதல் முகவரியோட திட்டத்தினுடைய சிறப்பு என்ன விஷயம்னா மக்களுடைய குறைத்தீர்ப்பு மையமாக செயல்படுது அப்படின்றது கேட்கும். இதான் மையமே. ரெண்டு, வேர்களை தேடி திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டம். வேர்களை தேடி என்பது தமிழ்நாட்டை சேர்ந்த பூர்வகுடிகள் நிறைய பேர் பல்வேறு நாடுகளில் இங்க எல்லாமே பணிபுரிகிறாங்க. அதாவது புலம் பெயர்ந்து வாழும் இருக்கக்கூடிய நம்மளுடைய இளைஞர்களை, தமிழ் இளைஞர்களை, ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து சராசரியாக ஒரு 200 இளைஞர்களை ஆண்டுக்கு 200 இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை தமிழகத்துக்கு வரவழைத்து தமிழர்களுடைய கலை, பண்பாடு, கலாச்சாரம், இங்க இருக்கக்கூடிய கோயில்கள், சிற்பக்கலைகள், கட்டிடம், வாட்டர் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய நீர் மேலாண்மை, ஆடைகள், அவர்களுடைய ஆபரணங்கள், கல்வெட்டுகள், செப்பேடுகள், தொல்லியல் ஆய்வுகள் போன்ற அனைத்தையுமே இந்த வெளிநாடு வாழ் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த இளைஞர்களுக்கு நம்மளுடைய தமிழர் பண்பாட்டை மீண்டு எடுக்கணும், அவர்களுக்கு மீண்டும் அதை தெரிவிக்கணும் அப்படின்ற நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதே இந்த வேர்களை தேடி திட்டம். இப்போ தற்போது ஒரு பொங்கல் அன்று ஒரு 3 நாள்களுக்கு முன்னாடி இந்த திட்டம் நடைபெற்றது. வேர்களை தேடி அப்படின்றது அயலக தமிழர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தமிழ் சம்பந்தமான பண்பாடு கலைகளை அவர்களுக்கு புகட்டணும், நம்ம பண்பாடை உலக நாடுகளிடையே பரவ வைக்கணும். அந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டது இந்த வேர்களை தேடி திட்டம். சரி, துவங்கப்பட்ட இடம் டிசம்பர் மாதம் 27, 2023 சிங்கப்பூரில் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டுச்சு, வேர்களை தேடி திட்டம். ஸோ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட வெளிநாட்டில் வாழக்கூடிய பல இளைஞர்களை, தமிழ் இளைஞர்களை தேர்ந்தெடுத்து சராசரியாக ஒரு 200 இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை தமிழகத்துக்கு அழைத்து வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கு சுற்றுலா மாரி அழைத்து சென்று தமிழர்களுடைய பண்பாடை, தமிழர்களுடைய தமிழர் கட்டடம், தமிழருடைய நீர் மேலாண்மை, கூடுதலாக ஆடைகள், அவருடைய ஆபரணங்கள், கலை இலக்கிய பண்பாடு, தொல்லியல் ஆய்வுகள் போன்ற அனைத்தையுமே அவர்கள் மறந்துடக்கூடாது. அந்த தமிழர் பண்பாடு அப்படின்றத எங்க சென்றாலும் தமிழர் தமிழரே அப்படின்ற ஒரு கருபொருளாக மைய வைத்து அவர்களுக்கு நம்மளுடைய பண்பாடை மீண்டும் புகுத்தணும், அதை உலக நாடுகளிடையே பரவ வைக்கணும் அப்படின்ற நோக்கத்திற்காக தமிழக முதல்வரால் தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம்தான் வேர்களை தேடி திட்டம். டிசம்பர் மாதம் 27, 2023 இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அடுத்தது வீரா மீட்பு வாகனம். வீரா மீட்பு வாகனம்ன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 அந்த தீம் நமக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 அப்படின்றது ஒரு சிறப்பு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சாலை விபத்துல 2021 அந்த காலகட்டத்தில் இந்தியாவிலே ஒரு முன்னணி மாநிலமாக இருந்தது தமிழ்நாடு. அந்த சாலை விபத்தால இறக்கக்கூடிய இந்த இறப்புகளை தவிர்ப்பதற்காக தமிழக முதலமைச்சர் நடைமுறைப்படுத்தப்பட்டது இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48. என்ன இந்த ஸ்கீமோட ஸ்பெஷல் அப்படின்னா, பொதுவாக சாலை விபத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை அரசு மருத்துவமனைகளிலோ அல்லது தனியார் மருத்துவமனைகளிலோ நீங்க சேர்த்து விடுறீங்க. இப்போ பொதுவாக நம்ம ஒரு உதவி பண்றோம், இப்போ பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த நபருடைய 48 மணி நேரத்துடைய செலவு என்ன பண்றாங்க, அரசே ஏற்றுக்கொள்கிறாங்க. எவ்வளவு ஏத்துக்கிறாங்கன்னா 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏத்துக்கிறாங்க. இந்த 48 மணி நேரம் வரக்கூடிய செலவினங்கள் அரசு ஏற்றுக்கொள்ளும். எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா 1 லட்சம் ரூபாய். சரி, இப்ப அந்த 48 மணி நேரங்கள் அந்த பாதிக்கப்பட்ட நபர் உயிரோடு இருக்கும் பட்சத்துல அந்த நபருக்கு, அதான் அந்த பாதிக்கப்பட்ட நபரை மீட்டார்லே ஒருத்தர், அந்த மீட்டவருக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க, ஒரு சலுகையா 5000 ரூபா கொடுக்குறாங்க. சரி, அதனுடைய ஒரு விஷயம் தான் அந்த வீரா மீட்பு வாகனம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ சாலை விபத்தில் இருக்கக்கூடிய நபர்களை மீட்கணும், அதான் வீரா மீட்பு அதான் சொல்றாங்க. சாலை விபத்தில் சிக்கியவர்களை விபத்துக்குள்ளான வாகனங்களில் இருந்து மீட்டெடுக்கும் பணி. ஒரு வாகனம் வந்து ஒரு டிராவல் எங்கேயோ பண்றோம், டிராவல்ல அந்த வாகனங்கள்ல நிறைய பேர் வாகனங்கள் சேதமடைஞ்சிருக்கு. இந்த வாகனங்கள்ல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சிக்கல்கள் இருக்கும் பட்சத்துல இந்த வாகனங்கள்ல இருந்து விபத்துக்குள்ளான நபர்களை மீட்டெடுத்து உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கணும். இதுதான் வந்து இந்த திட்டத்தினுடைய நோக்கமே. அப்ப கிட்டத்தட்ட யார் மூலியமா முன்னுதாரணமா சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை மூலமாக இந்த திட்டத்தை என்ன பண்றாங்க, தொடங்குறாங்க. வீரா அப்படின்றதுக்கான ஒரு expansion, vehicle for extrication in emergency rescue and accident, அவசரகால மீட்பு மற்றும் விபத்துகளிலிருந்து மீட்கும் வாகனம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவிலே தொடங்கப்பட்ட முதன் முதலாக ஒரு திட்டம் தமிழகத்துல தான். அதாவது முதன் முதலாக ஒரு கவர்மெண்ட் இதை பண்றாங்க. அதாவது என்னன்னா, விபத்துக்குள்ளான வாகனங்கள் இருக்கக்கூடிய நபர்களையும் இந்த வாகனத்துல இருக்கக்கூடிய கம்ப்ளீட்டா மீட்டெடுத்து உடனடியாக என்ன பண்ணணும், ஏன்னா அந்த இறப்பை குறைக்கணும். சாலை விபத்துன்ற இந்த அந்த பட்டியலில் இருந்து நம்ம பின்தங்கி இருக்கணும். ஏன்னா முன்னாடி இருந்து நம்ம விபத்துகள் அதிகமா இருக்கு, அப்போ இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துடக்கூடாது. அப்போ ஆக்சிடென்ட் நடக்கிறது எளிது, அந்த எளிதாக இருந்தாலும் அதை என்ன பண்ணக்கூடாது, நம்ம அது வந்து ஒரு உயிரிழப்போ நம்ம கன்வெர்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற நோக்கத்திற்காக 8 செப்டம்பர் 2023 சென்னையில இந்த திட்டத்தை என்ன பண்றாங்க, லான்ச் பண்றாங்க. ஓகே, இந்தியாவிலே முதன் முதலாக சாலை விபத்து இருக்கக்கூடிய வாகனங்களிலிருந்து மக்களை மீட்டெடுக்கும் நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதே இந்த வீரா மீட்பு வாகனம். ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இந்த ஸ்கீமும் தெரிஞ்சிருக்கணும். கூடுதலாக இன்னுயிர் காப்பும் நம்மை காக்கும் 48, இந்த ரெண்டு ஸ்கீமும் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீம். இது ரெண்டு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ரைட், மீண்டும் மஞ்சப்பை. ரைட், ஏன் இந்த மீண்டும் மஞ்சப்பை அப்படின்ற விஷயத்துக்கு திரும்ப, ஏன்னா 2019 இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருப்பாங்க. தமிழகத்துல 2019 ஜீரோ பிளாஸ்டிக்ஸ் அப்படின்னு அறிவிச்சிருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் வந்து தமிழகத்துல என்ன பண்ணக்கூடாது, இந்த கேரி பேக் அப்படின்ற சிஸ்டமே இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டா என்ன மாறணும், மீண்டும் மஞ்சப்பை நம்ம கான்செப்டுக்கு மாறணும் அப்படின்ற அறிமுகப்படுத்தப்பட்டது மீண்டும் மஞ்சப்பை. சரி, இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன? அதாவது சுற்றுச்சூழலுக்கான மாசுபாடை வந்து தவிர்க்கணும். இப்போ சுற்றுச்சூழலுக்குன்னா சுற்றுச்சூழல் மாசுபாடுனா பொதுவாக அந்த பிளாஸ்டிக் பேக்ஸ் அப்படின்னு பாலிஎத்திலீன் அப்படின்ற பேக்ஸ் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ சீக்கிரம் நம்மளுடைய மண்ணில் வந்து மக்காது. அதை மக்குவதற்கு பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகும். அப்போ பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகும்போது என்னது, பெய்யக்கூடிய மழை நீர் ஏதாவது தண்ணிக்குள்ள போகாது. இப்போ தண்ணிக்குள்ள போகாத போது என்ன போகும், தண்ணி எல்லாமே போய் கடல்ல சேரும். அப்போ ஒரு மழை நீர் இருக்குன்னா அந்த மழை நீர் வந்து மண் வழியாக உள்ள போந்து உள்ள போகணும், கிரவுண்ட் வாட்டர் லெவலுக்கு போகணும். அப்போ கிரவுண்ட் வாட்டர் நிலத்தடி நீர் அதிகரிக்கணும். அப்போ இது எல்லாத்தையுமே எது தடை பண்ணுதுன்னு பார்த்தோம்னா பாலிஎத்திலீன் இந்த அனைத்தையுமே நமக்கு தடை பண்ணுது. அதை தவிர்க்கும் விதமாக 2019ஆம் ஆண்டிலே 2022ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவில் இந்த ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை, அதுல கிட்டத்தட்ட 14 கேட்டகரி இருக்கு. ரெசின்ஸ் பேஸ்ட் ஆன் ரெசின்ஸை பொறுத்து 14 கேட்டகரி தடை விதிச்சிருக்காங்க. இதை வந்து தமிழக அரசு 2019 சொல்லியிருப்பாங்க. அப்போ 2021 கம்ப்ளீட்டா இந்த பிளாஸ்டிக்ஸ் அப்படின்ற கான்செப்டே இருக்காது. அதை தமிழ்நாட்டில் 0% 100% மொழியை பார்த்தீங்கன்னா கோத்தகிரி, நீலகிரி, உதகை வந்து அதை மையப்படுத்துறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்ட பிளாஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதகையில கம்ப்ளீட்டா பேன் பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தமிழகத்தில் வெவ்வேறு பகுதிகளில் ஒழிக்கப்பட்டுருச்சு. இது 3 காலகட்டங்களா என்ன பண்றாங்க, தடை விதிக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி ப்ரொடக்ஷன் பண்ண பிளாஸ்டிக்ஸை வந்து பேன் பண்ண மீன் உடனே தடை பண்ணா இந்த உற்பத்தியாளர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாத வண்ணம் என்ன பண்றாங்க, 3 கட்டங்களா வந்து தடை பண்றாங்க. 28 டிசம்பர் 2021 இந்த மீண்டும் மஞ்சப்பை திட்டமானது சென்னையில தொடங்கப்பட்டுச்சு. இது பல்வேறு விழிப்புணர்வாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேருந்து நிலையங்களும் நடைமுறைப்படுத்தினாங்க, ஏர்போர்ட்ல நடைமுறைப்படுத்தினாங்க, மக்கள் இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட் போன்ற பல இடங்கள்ல இந்த மீண்டும் மஞ்சப்பை அப்படின்ற திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு மக்களிடையே ஒரு பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது இந்த மீண்டும் மஞ்சப்பை திட்டம். மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தோட நோக்கம் என்னன்னா சுற்றுச்சூழல் மாசுபாடை வந்து முழுமையாக கட்டுப்படுத்தணும். முழுமையாக கட்டுப்படுத்தணும்னா அது மக்கள்கிட்ட தான் இருக்கணும். இந்த விஷயத்த மக்கள்கிட்ட தான் என்ன பண்றாங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. இந்த மீண்டும் மஞ்சப்பை அப்படின்ற திட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப வரவேற்பு இருந்துச்சு. ஸோ நாமளும் என்ன பண்ணணும், அந்த பிளாஸ்டிக்கை தவிர்த்து மீண்டும் மஞ்சப்பை அப்படின்ற சிஸ்டத்துக்குள்ள வரணும் அப்படின்றது என்னோட வேண்டுகோள். ஓகே, அடுத்தது முதல்வரின் தாயுமானவர் திட்டம். தாயும் மாணவர் அப்படின்ற விஷயங்களே நம்ம வந்துடணும். தாயும் மாணவர் அப்படின்றாலே பொதுவாக அது வறுமையை ஒழிப்பதற்காக தமிழகத்துல வறுமையே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு டார்கெட் இயரை ஃபிக்ஸ் பண்ணி தமிழகத்தில் யாரா வறுமை கோட்டு கீழ் இருக்கிறார்களோ அவர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவர்கள் அந்த வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதே இந்த தாயுமானவர் திட்டத்தினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோள். இது தமிழக முதலமைச்சரால் சிறப்பு கவனம் பெற்ற ஒரு முக்கியமான ஒரு திட்டம். பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 2024 அன்று தோராயமாக தமிழகம் முழுவதும் ஒரு 5 லட்சம் ஏழை குடும்பங்களை மட்டும் என்ன பண்றாங்க, ஐடென்டிஃபை பண்றாங்க. 5 லட்சம் குடும்பங்கள் வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக வறுமையை காட்டிலுமே இந்த இண்டிகேட்டர்ஸ் கூட ஆட் பண்றாங்க. ஆதரவற்றோர், முதியோர், ஆதரவற்ற குழந்தைகள், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள் மற்றும் ஊனமுற்றோர் ஆகியோரும் அடங்குவார்கள். அவர்களும் என்னது ஒரு வறுமை, ஏன்னா அவங்களால வந்து தனிப்பட்ட முறையில் அதிகமான ரெவன்யூஸ் வந்து ஏர்ன் பண்ண முடியாது. இப்போ ஆதரவற்றோர் இருக்காங்களா, யாருமே இல்லாத பட்சத்தில் அவர் கண்டிப்பாக வறுமை கோட்டு கீழே இருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அடுத்தது முதியோர்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இண்டிபெண்ட் எம்ப்ளாயிஸ், எல்லாம் டிபெண்டன்ஸ் சார்ந்து தான் இருக்கணும். இது மாதிரி ஆதரவற்ற குழந்தைகள் இவங்களும் வந்து இண்டிபெண்ட் இருக்கும், கண்டிப்பாக டிபெண்ட் தான். ஒற்றை பெற்றோர் அது ரொம்ப சிரமமான ஒரு சிலர். இரட்டை பெற்றோர் இருக்கும்போது இந்த குடும்பங்கள் நிறைய சிக்கலை சந்திக்க நேரிடும். பட் இந்த ஒற்றை பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, இந்த முதல்வரின் தாய்மன திட்டத்துக்கு போறாங்க. அடுத்தது ஊனமுற்றோர், அவர் தான் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்றாங்க. பொதுவாக 5 லட்சம் ஏழை குடும்பங்களை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடித்து அவர்களை என்ன பண்ணணும், மீட்டெடுக்கணும். 2026க்குள்ள இந்த 5 லட்சம் ஏழை குடும்பங்களுக்கு என்ன பண்ணணும், வறுமை கோட்டங்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் சொல்லக்கூடிய வாழ்க்கை தரத்தை உட்படுத்துவதே முதல்வரின் தாயுமான திட்டத்துடைய சிறப்பான நோக்கம். ஸோ இந்த திட்டம் யார் மூலமா நிலைநாட்டப்பட போறாங்கன்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் உள்ளாட்சி அமைப்புகள் கீழே என்ன பண்றாங்க, இந்த திட்டத்தை லான்ச் பண்ண போறாங்க. அப்ப ஒரு டேட்டா கொடுக்குறாங்க பாருங்களேன். வறுமை கோட்டு கீழ் வசிக்கும் மக்களின் சதவீதத்தை தமிழகத்தினுடைய பங்கு வந்து 2.2%. 2.2% வந்து இருக்கிறதா அப்படின்றது ஒரு ரிப்போர்ட் நமக்கு தெரியுது. 2.2% இருக்காங்க. இந்த 2.2% நம்ம கம்ப்ளீட்டா எராடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2024 எஸ்டிஜி கோல்ஸ், தமிழ்நாடு எஸ்டிஜியில் பொதுவாக நம்ம வந்து 17 கோல்ஸ் இருக்கு. அந்த 17 கோல்ஸ் ஃபர்ஸ்ட் கோல் வந்து பார்த்தீங்கன்னா நோ பாவர்ட்டி. அந்த நோ பாவர்ட்டியில முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் வந்து தமிழகம். கிட்டத்தட்ட 99.9% கம்ப்ளீட் எராடிகேட் ஆயிடுச்சு. அந்த நோ பாவர்ட்டியில நோ பாவர்ட்டி எத்தனை பர்சன்டேஜ் கேட்குறாங்க, 99.9. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 0.0% தான் இருக்காங்க. அப்போ அது நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஸோ கிட்டத்தட்ட 100% கம்ப்ளீட்டா வறுமையை ஒழித்த ஒரு பிரதானமான ஒரு மாநிலத்தை தமிழ்நாடு குறிப்பிடலாம். ஸோ ரைட், 19/1 பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 2024 அன்று தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 5 லட்சம் ஏழை குடும்பங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவர்களை 2026க்குள் என்ன பண்ணும், கம்ப்ளீட்டா மீட்டெடுக்கும் நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது இந்த முதல்வரின் தாயுமானவர் திட்டம். ரைட்.
அடுத்தது இமைகள். இமைகள் என்பது முழுக்க முழுக்க பெண் குழந்தைகளை பாதுகாப்பதே இந்த திட்டத்தினுடைய சிறப்பம்சம். தமிழ்நாடு காவல்துறையால் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம். சார், நைட்டு நோக்கம் என்ன? இமைகளுடைய நோக்கம் ரொம்ப முக்கியம். பாலியல் குற்றங்களிலிருந்து பெண்கள் குழந்தைகளை பாதுகாக்கணும், ரொம்ப மிக சிறப்பான ஒரு விஷயம் இது. அன்றைய டிஜிபி திரு சைலேந்திர பாபு அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு சிறப்பம்ச திட்டம். அதாவது 23/6/2023 அன்று தமிழக காவல்துறை வடக்கு மண்டல சார்பாக டிஐஜி சைலேந்திர பாபு என்ன பண்ணிருக்காரு, இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காரு. முதல் கட்டமாக என்ன பண்றாங்க, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் உள்ள மாவட்டங்கள்ல என்ன பண்றாங்க, அடங்கிய காவல்துறை வடக்கு மண்டலத்துல இந்த திட்டத்தை லான்ச் பண்றாங்க. இது நீ வரக்கூடிய காலங்கள்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பாலியல் குற்றங்கள்ல ஆளாயிடக்கூடாது, அதை முழுமையாக கட்டுப்படுத்தணும். அப்ப இமைகள் அப்படின்ட்டு எப்படி நம்மளுடைய கண்ணை இமை கொண்டு பாதுகாக்குதோ அதே மாதிரி பெண்களை இமை கொண்டு காவல்துறை பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது இந்த இமைகள் அப்படின்ற திட்டம். முதல் கட்டமா ஒரு 4 மாவட்டங்கள் தொடங்கியிருக்காங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் போன்ற 4 மாவட்டங்களுக்கும் முதல் கட்டமாக தொடங்கப்பட்டிருக்கு. பின்னாளில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் இது விரிவாக்கம் செய்யப்படும். சரி, நிலையான இயக்கங்கள் என்ன பண்றாங்க, பொதுவாக பாலியல் குற்றங்களிலிருந்து பெண் குழந்தைகளை பாதுகாக்கும் வகையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஓகே, காவல்துறை மற்ற அரசு துறைகளுடன் இணைந்து இயக்க நிலையான இயக்க முறை அமைக்கப்படும். அதாவது காவல்துறை மட்டுமல்ல, காவல்துறையோட இதை ஒழிப்பதற்கு எந்தெந்த துறைகளோட சார்ந்து இதை கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற நோக்கத்திலையும் இது முன்னெடுக்கிறாங்க. சரி, இதுல என்ன சிறப்பம்சம்? பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் குறித்து முறையாக வழக்கு பதிவு செய்யணும். ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை பதிவு பண்ணணும். குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு விஷயத்துல வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு பெண்கள்கிட்ட புகார் வந்தாலே நீங்க என்ன பண்ணணும், இமீடியட்டா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். இது முனைப்புடன் ஒரு ஆர்வத்தோட என்ன பண்ணணும், அந்த விசாரணை மேற்கொள்ளணும். அதாவது இந்த விசாரணையில வந்து எந்த விதமான ஒரு அன்டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மையோட அந்த திட்டத்தை முழுமையா லான்ச் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தை குறிப்பிடத்தக்கது. இனிமேல வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸ் இருக்கக்கூடாது. சரி, 60 நாட்குள்ள நீங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். குற்றப்பத்திரிகைன்றதை 60 நாட்களுக்குள்ள தாக்கல் செஞ்சிருக்கணும். இது கூடுதலாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இழப்பீடு மற்றும் மறுவாழ்வு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும். இழப்பீடு அந்த சைடு பாதிக்கப்பட்ட நபர்கள்ல இருந்து எந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்குன்றதை பொறுத்து அவர்கள் என்ன பண்ணணும், நீங்க அந்த நபர்களுக்கான இழப்பீடு வழங்கணும் அப்படின்றதையும் சொல்றாங்க. சட்டப்படியான பாதுகாப்பு உறுதிப்படுத்தணும். லீகலைஸ்டா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் தேவைப்படுதோ அது அனைத்தையும் உறுதிப்படுத்துவதே இந்த இமைகள் திட்டத்தினுடைய நோக்கம். முதற்கட்டமாக எங்க தொடங்கினாங்க, எந்த வருடம் தொடங்கப்பட்டிருக்கு, இமைகள் திட்டத்தினுடைய சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்றது நமக்கு கூடுதலாக தெரிஞ்சிருக்கணும். ரைட், இதோட நன்மைகள் என்ன சார்? நமக்கு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஓகே, சரி. பள்ளி கல்லூரி மாணவனுடைய கலந்துரையாடல், தெருநாடகங்கள் மூலம் பிரச்சாரம் எப்படி மக்கள்கிட்ட வந்து ப்ரொமோட் பண்ணணும், துண்டு பிரச்சுரங்கள் மூலம் விழிப்புணர்வு செய்யுதல். ஓகே. பெண் குழந்தைகளை காவல்துறை நம் இமைகள் காக்கும். அதான் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான். அந்த பெண் குழந்தைகள் பொதுவாக இந்த திட்டத்தினை பொறுத்த சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் குழந்தைகளை காவல்துறை மற்ற துறையும் சேர்ந்து இது முழுமையாக கட்டுப்படுத்தணும். ஓகே. பாதிக்கப்படும் பெண் குழந்தைக்கு உரிய மருத்துவர்களை கொண்டு விரைவான சிகிச்சை அளித்து மனநல ஆலோசனை வழங்கணும். முதல் கட்டம் அதான் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சட்ட பாதுகாப்பு கொடுக்கறது, அதுக்கப்புறம் தான் நம்ம இழப்பீடு கொடுக்குறது. பொதுவாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் முதல்ல மனநல காப்பணும், மனநல ஆலோசனை வழங்கணும். ஒரு தவறான எந்த விதமான யோசனைகளும் போயிடக்கூடாது அப்படின்றது தான் இந்த இமைகள் அப்படின்றதுடைய சிறப்பம்சம். ஒரே ஒரு தடவை பார்த்துருவோம். ஸோ முதல் கட்டமாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் மாவட்டம் தொடங்கப்பட்டது. 23/6/2023 ஆண்டு திட்டமானது முதல் கட்டமாக வடக்கு மண்டலத்தில் திரு சைலேந்திரபாபு டிஜிபி அவர்களால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. மீண்டும் திட்டத்தினுடைய சிறப்பம்சங்கள்: 60 நாட்குள்ள குற்றப்பத்திரிகை, முனைப்புடன் இருக்கக்கூடிய புலன் விசாரணை, பாதிக்கப்படும் இழப்பீடு மற்றும் மறுவாழ்வு, சட்டப்படியான பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். இதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ரைட். அடுத்தபடியாக அடுத்த வீடியோல விடியல் பேருந்து, அதாவது விடியல் பயண திட்டம் அப்படின்ற விஷயத்தை வந்து நாம் அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். ஓகே, அதுல இருந்து உங்களுக்கு விடைபெறுவது அருண்ராஜ். மீண்டும் அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.